அனைவருக்குமே வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் நிற்கிறோம். இன்றைய நாள் தைப்பூச நாள். முருகப்பெருமானுக்கு உகந்த நாள், ஒரு சிறந்த நாள், ஒரு சிறப்பான நாள் என்று சொன்னால் இந்த தைப்பூச நாள் முருகப்பெருமானுக்கு மிகச் சிறப்பான நாள். அப்படியாக இருக்கக்கூடிய அனைத்து முருகன் ஆலயங்களையும் உற்சவங்கள் மிகச் சிறப்பாக இந்த நாளில் வந்து இடம்பெறும். குறிப்பாக இலங்கையில யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல மஞ்ச திருவிழா என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் மஞ்சத்தில் எழுந்தருளி வரக்கூடிய அந்த காட்சிகள் வந்து சிறப்பாக இருக்கும். அப்படியாகத்தான் இப்பொழுது நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் சுவாமி அங்கே வசந்த மண்டபத்தில் பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு மஞ்சத்திலே ஏறி வலம் வருவதற்காக அங்கே அழகாக வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் பார்க்குறீங்க. கோபுர வாயிலை தாண்டி சுவாமி வெளியாலே வருகிறார். அங்கே பூக்கள் தூவப்படுகின்றது. சுவாமி வரக்கூடிய அந்த அழகிய காட்சியை வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்க. அதுக்கு பின்னர் நாங்கள் இது சம்பந்தமாக சில விஷயங்களை வந்து கதைக்கலாம். மிக அழகாக அற்புதமாக அலங்கார நல்லூரா என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு அழகு சேர்க்கக்கூடிய விதத்தில் அழகாக முருகப்பெருமான் அங்கே வந்திருக்கிறார். சிறப்பாக வள்ளி தெய்வானை அருகமர்ந்திருக்க நடுவிலே தங்கவேல் பெருமான் எழுந்தருளி வந்து தற்பொழுது மஞ்சத்திலே அங்கே எழுந்தருளக்கூடிய அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மஞ்சம் என்று சொல்லக்கூடியது ஈழத்தில் தான் நாங்கள் இந்த விஷயத்தை பார்க்கலாம். இந்தியா போன்ற நாடுகளில் வந்து இந்த மஞ்சம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் இல்லை. தேர் என்பதை தாண்டி அவர்கள் தேர் என்று தான் சொல்வார்கள். இங்கே தேர் போன்ற ஒரு சிறிய அமைப்பு இங்கே மஞ்சமாக இருக்கும். மிகச்சிறப்பான வேலைப்பாடுகளை கொண்டதாக இந்த மஞ்சம் இருக்கும். ஆகவே ஈழத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் தான் சிறப்பாக இந்த மஞ்ச திருவிழா என்பது இடம்பெறும். அதுவும் இந்த தைப்பூச நாளில் இன்னும் சிறப்பாக முருகப்பெருமான் வலம் வரக்கூடியது இந்த மஞ்சத்திலேயாக இருக்கும். அங்கே மஞ்சத்தில் நீங்கள் பார்க்கலாம், எழுந்தருளிய முருகப்பெருமான் வள்ளி தெய்வான சமேதராக இருக்கக்கூடிய தங்கவேல் பெருமான் அங்கே மின்னொளிகளாக அங்கே ஒளிரோடப்படக்கூடிய காட்சி, அதே சமயம் தீபாராதனை காட்டப்படக்கூடிய அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க. அப்படியாக சுவாமி இப்பொழுது இங்கே வடக்கயிறு பிடித்திழுக்க ஆலயத்தினுடைய வெளிவீதி பகுதியை வலம் பெறுவதற்குரிய ஆயத்தங்கள் இடம்பெற்று கொண்டிருக்குது. தொடர்ந்து நீங்கள் அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
யாருன்னா யாருன்னு தெரியல, அப்புறம் அடிக்கணும் கோயில நிற்க அடிக்கணும்.
சுவாமி விளம்பர ஆரம்பித்து விட்டார். இங்கே ஆலயத்தினுடைய முன்பகுதியில் நீங்கள் பார்க்கலாம், தண்ணி மழை பெய்து காலை பொழுதுல எல்லாமே நல்ல ஒரு மழை வந்து இங்கே பெய்திருந்தது. அந்த மழையாலை வந்து நிறைந்த தண்ணியை வந்து அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மழை நீர் வந்து அங்கே நிற்கக்கூடிய காட்சி, அதுவும் ஒரு ரம்மியமான காட்சியாக இருக்குது. புகைப்படங்கள் எடுக்கும் பொழுது இதனுடன் சேர்ந்து இணைந்து எடுக்கும் பொழுது ஒரு அழகான காட்சியை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக ஈழத்திலே இருக்கக்கூடிய மிகச்சிறப்பு வாய்ந்த இன்னும் ஒரு ஆலயமாக இருக்கக்கூடிய இணுவில்கந்த சுவாமி ஆலயம். இணுவில்கந்த சுவாமி ஆலயத்தில் இன்றைய நாளில் வந்து உலகப் பெருமஞ்சம், அதாவது இந்த உலகத்திலே மிகப்பெரிய அளவிலான மஞ்சம் இங்கே ஈழத்திலே இணுவில்கந்த சுவாமி ஆலயத்தில் இருக்குது. அந்த உலகப் பெருமஞ்சம் வந்து இன்றைய நாள் மாலை பொழுதுல வந்து ஆறுமுக சுவாமியார், இணுவில்கந்த சுவாமி ஆறுமுக சுவாமியார் எழுந்தருள் வரக்கூடிய அந்த அற்புதமான நிகழ்வும் இன்றைய மஞ்ச நாள், மஞ்ச திருவிழா நாளில் வந்து மன்னிக்கவும் இன்றைய தைப்பூச நாளில் வந்து மிகச்சிறப்பாக வந்து அங்கே இடம்பெறும். அப்படியாக இப்பொழுது சுவாமி இங்கே கோபுரத்தை தாண்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. சுவாமியினுடைய அந்த அலங்காரத்தை பாருங்க. இன்றைக்கு சிவப்பு நிறத்தில் வந்திருக்கிறார் சுவாமி. அப்படியாக மேலே சூரியன் சந்திரன் இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. தங்க நகைகள் அங்கே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி, தங்கவேல் பெருமான் மின்னிக்கொண்டு இங்கே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி. முன்னாலே இரண்டு குதிரைகள் சீறி பாய்ந்த வண்ணம் செல்ல அங்கே மெது மெதுவாக அந்த முருகப்பெருமானுடைய மஞ்சம் அசைந்து வருகின்றது.
ஆலயத்தினுடைய வெளிவீதி பகுதி வலம் வந்து சுவாமி மீண்டும் ஆலயத்துக்குள்ளே செல்வதற்காக இங்கே முன்றல் பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார். அழகிய மஞ்சம் இங்கே வரப்பட்டிருக்கிறது. ஆலயத்தினுடைய கோபுரத்தினுடைய வேலைப்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அதனால தான் இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எனக்கு பார்க்கும் பொழுது ஒரு சிறப்பில்லாத மாதிரி இந்த கோபுரத்தினுடைய காட்சியை பார்க்கும் பொழுது, ஏனென்றால் அங்கே வேலை செய்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வேலைகள் இடம்பெற்று கொண்டிருக்க அருகிலே இருக்கக்கூடிய மணிக்கூட்டு கோபுரம் இரண்டும் மற்றும் நடுவில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த தனி அடையாளமாக திகழக்கூடிய நல்லூர்கந்த சுவாமி ஆலயத்தினுடைய அந்த கோபுரங்களில் வந்து வேலைப்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிற காரணத்தால் வந்து அந்த இடம் வந்து மூடப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்து, அப்படியாக அழகன் முருகன் குகன் என்று சொல்லப்படக்கூடிய எங்கட நல்லூர் அலங்காரான் இப்பொழுது அங்கே வந்து கொண்டிருக்கின்றார். வள்ளி தெய்வானை சமேதர் அருகிலே அமர்ந்திருக்க மீண்டும் ஆலயத்தின் உள்ளே செல்வதற்காக ஆலயத்தினுடைய முன் வாயில் பகுதிக்கு சுவாமி எழுந்தருள் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. இங்கே மஞ்சத்திலேருந்து சுவாமியை இறக்கி உள்ளுக்குள்ளே கொண்டு போகும் பொழுது மிக அழகாக இருக்கும். அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக நல்லூர் கந்த சுவாமியார் இன்றைய தைப்பூச நாளிலே மஞ்சத்திலே எழுந்தருளி அருள்பாலித்து ஆலயத்தினுடைய வெளிவீதி பகுதி வலம் வந்து பக்தர்களுக்கு அவர்கள் விரும்பிய வேண்டிய வரங்களை வழங்கி மீண்டும் ஆலயத்தினுள்ளே சென்றிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்திருப்பீங்க. அப்படியாக இன்றைய நாள் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை வந்து காணொலியாக பதிவு செய்திருக்கிறேன். அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கும் காணொலி ஊடாக காண்பித்திருக்கிறேன். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.